மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் வரி குறைப்பு மோசடி விவகாரத்தில் மண்டல தலைவர்களின் ராஜினாமா ஏற்கப்பட்ட நிலையில் மண்டல அலுவலகங்கள் பூட்டப்பட்டுள்ளன. மதுரை மாநகராட்சியில் தனியார் கட்டிடங்களுக்கான சொத்து வரி நிர்ணயத்தில் குறைப்பு செய்து 150 கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக எழுந்த புகார் தொடர்பாக மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்விவகாரத்தில் மண்டல தலைவர்கள் வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா மற்றும் சுவிதா ஆகியோர் ராஜினாமா கடிதங்களை வழங்கினர். அதேபோல் நகரமைப்பு நிலைக்குழு தலைவர் மூவேந்திரன் மற்றும் வரி விதிப்பு நிலைக்குழு தலைவர் விஜயலட்சுமி ஆகியோரும் ராஜினாமா செய்த நிலையில் மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து மண்டல தலைவர்களின் அறைகள் மூடப்பட்டு சாவிகள் மாநகராட்சி ஆணையரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மண்டல தலைவர்களிடமிருந்த லெட்டர் பேடுகள் கைப்பற்றப்பட்டன. இதனிடையே முறைகேட்டில் தொடர்பு இருக்கலாம் என கருதிய மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவர வாய்ப்புள்ளதால் மேயரின் நேர்முக உதவியாளர் பொன்மணி மாற்றம் செய்யப்பட்டு புதிய நேர்முக உதவியாளர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் அடுத்த சாப்ராலி டவுன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் 6 அடி நீளம் கொண்ட நாகப்பாம்பு புகுந்தது. வீட்டில் உள்ளவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் படுக்கை அறைக்குள் புகுந்து பாம்பு படமெடுத்து ஆடியது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் பாம்பு பிடிக்கப்பட்டு வனப்பகுதியில் விடப்பட்டது.
அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் மிகவும் அரிதான காப்ஸ் மலர் பூத்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் பெரும்பாலும் காணப்படும் இந்த மலர் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள கோல்டன் கேட் பூங்காவில் பூத்துள்ளது. நறுமணம் கொண்ட காப்ஸ் மலரை நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். இந்த பூ முதன்முறையாக பூக்க 10 ஆண்டுகள் ஆகும் என்றும் அடுத்த பூவுக்கு 3 முதல் 5 ஆண்டுகள் ஆகும் என்றும் பூங்கா மேலாளர் தெரிவித்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.